காதல் வந்து சந்திக்கும்வரை காதலை மறந்துவிடு என்று காதலே சொல்லிவிடாதே. இதயமிழந்து கவிதை அழும் என்னவளே, உன்னை இழந்து பாரச் சிலுவை சுமந்து இகத்தில் நான் வாழ முடியாது. காதலை மறந்துவிடு என்று காதலே சொல்லிவிடாதே. மோகன பாக்கள் பூக்கும் நெஞ்ச புல்லாங்குழலே, நாம் நிகழ்த்தும் கீதங்கள் சாதல் என்பதை நினைக்காத காதலராய் நாம் வாழ வேண்டும். என்னவளே, உன்வாய் திறந்தால் என் பூமிக்கு வெளிச்சம், கண்களை மூடினால் பிரபஞ்ச இருட்டில் இவன் மறைந்து விடுவான். காதலை மறந்துவிடு என்று காதலே சொல்லிவிடாது. தேனுதடுகள் திறந்து தினம் என்னை சொர்க்கத்தில் இருத்து முத்து பற்களை காட்டி நீ முதுமையடையாது காத்துவிடு. அள்ளி முடிக்கும் கூந்தலுக்குள் முகத்தை புதைக்க விட்டுவிடு. திருவாய் மொழிந்த தமிழால் தென்றலின் சுகத்தை தழுவவிடு. காதலை மறந்துவிடு என்று காதலே சொல்லிவிடாது. செந்தமிழ் செழுமைக்கு வழி சேர்க்க கவிதையாய் நீ மட்டும் வந்துவிடு. செந்தமிழ் செழுமைக்கு வழி சேர்க்க கவிதையாய் நீ மட்டும் வந்துவிடு. சந்திக்கும் தேன் பொழுதுகளில் இதயம் உடையாது ஒட்டி நில்லு. அம்மாவின் பாசத்தை வென்று கண்களில் வெளிச்சம் தந்தவளே, ஆனந்த நரம்பு அறந்திடாது பேரானந்த பெருநதியில் நீந்தவிடு. காதலை மறந்துவிடு என்று காதலே சொல்லிவிடாது. தமிழின் நெஞ்ச ஆலயத்தில் நீ இருளில்லா விளக்கேற்று. சிந்திக்கும் சிந்தனை சிறகடிப்பில் என்னோடு பறந்து நீயும் வந்துவிடு. உன்னை காணாத கணத்தில் என்னடா வாழ்க்கை என்பேன். உன்னை பார்த்த மாத்திரத்தில் விண்ணுக்கும் மண்ணுக்கும் குதிப்பேன். காதலை மறந்துவிடு என்று காதலே சொல்லிவிடாதே. என் கண்ணில் உன்னை ஏந்தினேன், உன் கண்ணில் என்னை ஏந்தினாய். கனவிலும் இதயம் ஒன்று சேர்ந்தது, நினைவினில் இதயம் தமிழானது. காதலை மறந்துவிடு என்று காதலே சொல்லிவிடாதே. விழிவாசல் மூடும் வரை நாம் இருவரும் பரிசுத்த காதலின் அரணாகவும். வெளிவாசல் மூடும் வரை நாம் இருவரும் பரிசுத்த காதலின் அரணாவோம். இதய முடியாது நிகழ்த்துவோம். இனிமேல் காதல் பிரிவென்பது இல்லை, சாதல் வந்து சந்திக்கும் வரை. காதலை மறந்துவிடு என்று காதலே சொல்லிவிடாதே.